ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் வடசேரியிலேருந்து சுடு சுட வீடியோ பார்த்துருப்பீங்க. பயங்கர வெயில் கொளுத்தி எடுத்துருச்சு. பட் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா கனடா டொரண்டோவில் எடுத்த ஸ்னோ வீடியோஸ் தான். பயங்கர பீக் வின்டர் எப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர்லேருந்து மார்ச் பீக்கு, எக்ஸ்ட்ரீம் பீக் அப்படின்னு சொல்ல போனால் டிசம்பர், ஜான், ஃபெப்ரவரி பயங்கரமாக போட்டு தாக்கிடும். எப்படியோ ரோட்டில் நடக்கும் போதே வழுக்கி விழுற அளவுக்கு ஸ்னோ இருக்கும். பட் ஸ்கூலும் லீவ் விட மாட்டாங்க, ஆஃபீஸ்க்கும் லீவ் கிடையாது. எல்லா நாளுமே கண்டிப்பாக போகிற மாதிரி தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டொரண்டோலேயே வந்து எக்லிங்டன் சொல்லுவாங்க, மிட்டவுன் ஏரியா. ஸோ இந்த ஏரியாலேயே பார்த்திங்கன்னா தேர்ட்டி சென்டிமீட்டர் அளவுக்கு மேலே ஸ்னோ இருக்குது. இது எங்களோட ஸ்ட்ரீட்டில் இருக்கிற ஸ்னோ தான். ஸ்கூலுக்கு கூட்டு போய் விட்டு கூட்டு வரும்போதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் எங்களோட பஸ் வந்து கொஞ்சம் நியர்பைன்றதால நாங்கள் அவ்வளோ கஷ்டப்படலை இந்த வாட்டி. ஸோ ருஹான் வந்து இப்போ ஸ்னோவில் ஏறி விளையாடிட்டு இருக்கான். எனக்கே பயமாக இருந்தது, கால் அளவுக்கு உள்ளே போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு பேக்கில் இருக்க ட்ரீஸை பார்த்தீங்கன்னா அந்த ட்ரீஸில் வந்து எவ்வளோ தூரம் ஸ்னோ விழுந்திருக்கு அப்படின்னு தெரியும். மேலே எவ்வளோ டால் ட்ரீஸ்லேயும் ஃபுல்லாகவே ஸ்னோ இருக்குது. பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பட் நம்ம வந்து எல்லா லேயர் ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் போட்டுட்டு போனோம் அப்படின்னா தான் வெளியில் வந்து நடக்கவே முடியும். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் வின்டர் டைம்ஸில். இந்த மாதிரி டைமில் வந்து கிட்ஸோட பர்த்டேஸ் ஃபாலோ ஆச்சுன்னா ரொம்பவே கஷ்டம்தாங்க. ருஹானுக்கு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ரெண்டு தான் பர்த்டே. ஸோ அவனோட பர்த்டே பிளான் பண்ணும்போது ரொம்ப யோசிப்போம். ஏன்னா எங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பிராம்டன், ஸ்கார்பரோலலாம் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் ட்ராவல் பண்ணி வரணும்னா, ஸ்னோ டைமில் வரணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்புறம் மிசிசாகாவில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வரணும், வந்து சேர்கிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வருவாங்க. ஸோ நாங்கள் பர்த்டேஸ் பிளான் பண்ணும்போது எங்கேயாவது மிடில் வைக்க முடியுமா, எல்லாருமே ட்ராவல் பண்ணி வர மாதிரின்னு யோசிக்க ட்ரை பண்ணுவோம். பட் ஆனால் எங்களோட பார்ட்டி ஹால் ரொம்ப நல்லாயிருக்கும், எங்களோட பில்டிங். ஸோ அதை அதை எப்போவுமே வந்து யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைப்போம். வின்டரில் பார்த்தீங்கன்னா வின்டர் பிரேக் வந்து ஒரு நைன் டேஸ் இருக்கும் கிட்ஸ்க்கு. ஸோ டிசம்பர் எண்டு கிறிஸ்மஸ் கிட்ட லீவ் வந்துச்சுன்னா ஜான்வரி அந்த நியூ இயர் முடிச்சு தான் அப்புறம் ஸ்கூல் திறப்பாங்க. ஸோ அந்த டென் டேஸ் வந்து நம்ம வீட்டில் இருக்க மாதிரி தான் இருக்கும் கிட்ஸ் கூட. பொதுவாக வந்து வெளியில் போகிறோம் அப்படின்னாலே வந்து எல்லாத்தையுமே போட்டுட்டு போகணுமா அப்படிங்கிற மாதிரி செம்ம கடுப்பாக இருக்கும். பட் வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் கண்டிப்பாக டிப்ரெஷனுக்கு போயிடுவோம். அந்த மாதிரி ஒரு மூடியான வெதர் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். என்னை கொஞ்சம் வெளியே கிளப்பணும் இந்த வெதர்லனா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நம்ம கிளம்பிட்டாலும் கிட்ஸுக்கும் திரும்ப எல்லாத்தையும் போட்டு விட்டுட்டு அவங்கள வெளியில் கூப்பிட்டு போகிறதுக்குள்ளே நம்மளுக்கு அந்த மூடே ஸ்பாயில் ஆகிடும். பட் எங்கள் ஹஸ்பண்ட் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் எடுத்து என்னை கன்வின்ஸ் பண்ணி அப்புறம் எங்கள் கிட்ஸ் எல்லாம் சேர்த்து கிளப்பி அப்புறம் நாங்கள் வெளியே போகிறதுக்குள்ளே விடிஞ்சிரும். நாங்கள் ஜென்ரலாக எப்படி பிளான் பண்ணிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிட்ஸை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போவோம்ல, வேக்சின்க்கோ இல்லை நம்மளோட ஹெல்த் செக்கப்புக்கு போகிற அன்றைக்கோ வந்து வெளியில் போய்ட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டு போயிடுவோம். ஸோ இப்போ எங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா என்னை விட ஜாஸ்தி ஸ்னோ பின்னாடி இருக்குது.
இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டோட பேக் சைடில் இருக்கிற ஸ்னோ தான். டியூக் ஆஃப் கென்ட்டுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் பப் அப்படி சொல்லி போட்டிருந்தது. என் ஹஸ்பண்டும் நானும் எப்போவுமே வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷன், அதாவது சப்வே போகிறச்செல்லாம் பார்த்துட்டே போயிட்டுருப்போம். ஸோ இந்த என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் உள்ளே போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். பப்புனாலே நம்ம என்ன இமேஜின் பண்ணுவோன்னா, கண்டிப்பாக டான்ஸ்லாம் ஆடிட்டுருப்பாங்க, பாட்டெலாம் போட்டிருப்பாங்க அப்படின்னு நினைப்போம். பட் இந்த பப்பில் எதுவுமே அந்த மாதிரிலாம் இல்லை, ரொம்ப காமாக இருந்தது. எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த கிட்ஸை கூப்பிட்டு ரெஸ்டாரண்ட்க்கு போனாலோ, இல்லைனா வந்து ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போனாலோ, இல்லை ட்ரெயினில் கூப்பிட்டு போனாலோ தயவு செஞ்சு வாயை திறந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஏதோ ஒரு ரெண்டு ஆக்டிவிட்டிக்கும் கலர் பென்சிலும் கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து எந்த நாய்ஸும் மேக் பண்ணிடாதீங்க, எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்கன்ற மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம கிட்ஸை அதை வச்சு கொஞ்சம் நேரம் என்கேஜ் பண்ணிகிட்டு இருக்கலாம், நம்ம ஆர்டர் பண்ணியிருக்க ஃபுட் வர வரைக்கும். ஸோ இதுதான் ஃப்ளைட்லேயும் நடக்கும். அவங்களுமே முடிஞ்ச அளவுக்கு நம்மளை ஆக்குபைடாக வைக்கிறதுக்காக ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி கொண்டு வந்து கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. ஸோ நாங்கள் ஆர்டர் பண்ண ஐட்டம்ஸ்லாம் வந்துருச்சு பாருங்கள்.
Vihana, hi.
சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து விஹானாக்கு பாப்கார்ன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஸோ விஹானாக்கு பாப்கார்ன் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு டூ த்ரீ டேஸில் வந்து எங்கள் மாமியார் கனடா வர பிளான் இருந்தது. ஸோ அவங்களுக்காக வந்து வீடை கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி ஆல்டர் பண்ணி போட்டு கொஞ்சம் டீப் க்ளீனிங்லாம் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து இப்போ அவங்கள கூப்பிட்டு வரத்துக்காக ஏர்போர்ட் போயிட்டுருக்காரு. என் பொண்ணுக்கு வந்து ஒரே எக்ஸைட்மெண்ட், யாரை கூப்பிட்டு வர போகிறீங்க என்னென்னலாம் வந்து ஒரே கொஸ்டின்ஸாக கேட்டிருந்தா.
ஆமா நிச்சயம். நம்ம வீட்டுக்காரங்க அவங்க.
வேற நேம் கேட்டியடி. எங்கள் மாமியார் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அவங்க பர்த்டே அன்றைக்கி அவங்களுக்கு கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு ட்ராவலே அன்றைக்கி தான் போட்டிருந்தாரு. ஸோ இந்தியாவில் கேக் கட் பண்ணல அவங்க. ஸோ இங்கே வந்து கேக்கு ப கட் பண்ணுறதுக்காக கேக்கும் ஒரு குட்டி கிஃப்ட்டும் வச்சுருந்தோம். ஸோ அவங்க வர வரைக்கும் என் ஹஸ்பண்ட் அவங்கள கூப்பிட்டு வந்து சேர்கிற வரைக்கும் ஒரே எக்ஸைட்மெண்ட் எங்கள் கிட்ஸு.
எங்கே கல எங்கே போகிற? எங்
Shakira daddy home.
Shakila தாதி ஹோம்கே போயிடுறியா இல்லை?
Mommy, this way or that way?
காட்டு. ஆ, அந்த that way. Ah, smart. Ah,
We can go here like.
yes. No no no, that one.
இந்த அமக்கலம்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணி. அவங்களுக்கும் தூக்கம் வந்துருச்சு, எனக்கும் தூக்கம் வந்துருச்சு. பட் இருந்தாலும் என்னை ஆடி ஆடி என்டர்டெயின் பண்ணிகிட்ருக்காங்க ரெண்டு பேரும்.
ரஞ்சிதமே வேணா வேணா ரஞ்சிதமே அந்த கழுத்து.
Happy birthday.
Thank you. ஏன் ரூகான் மட்டும் அப்படியே தான் மெலிஞ்சு உள்ள.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Shakila.
ஏ விகானா, அந்த கேக்கு தானே முடிச்சிட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா ஹாப்பி பர்த்டே சொல்லுவேன் ருஹான்.
ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks.